அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷனுக்கான Preparation Series இது. டே 14ஓட டாப் 15 கொஷின்ஸை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 13 டேஸ்க்கான கொஷின்ஸை பார்த்துருக்கோம். நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எந்த ஒரு கொஷினையும் நீங்கள் கட்டாயம் மிஸ் பண்ணக்கூடாது. காரணம், இதுவே டாப் கொஷின்ஸு, அப்போனா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. நம்ம எல்லா கொஷின்ஸையும் ஒரு லெசனில் படிக்கல, இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை தான் படிக்கிறோம். அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லேயும் நீங்கள் எதையாவது விட்டுட்டீங்கன்னா அதுதான் கரெக்டாக கொஷின் பேப்பரில் வர மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு கொஷினை கூட மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக படிங்க, அட்டகாசமாக எழுதி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற 15 கொஷின்ஸுமே 15 லெசன்ஸ்லேருந்து வந்த ஒரு ஒரு கொஷின்ஸ். கொஷின் நம்பர் 1, சில்வரின் மின்னார் தூய்மையாக்கல் பற்றி எழுதுக. கொஷின் நம்பர் 2, போரிக் அமிலத்தின் மீது வெப்பத்தின் விளைவு. கொஷின் நம்பர் 3, கேரோஸ் அமிலம், மார்ஷல் அமிலம், இந்த ரெண்டு அமிலங்களும் சல்ஃபரோட ஆக்சோ அமிலங்கள், இவங்களோட அமைப்பு. ஃபோர்த் கொஷின், இடைநிலை உலோகங்கள் அணைவுகளை உருவாக்குவது ஏன்? இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 4 கொஷின் இருக்கும். இடைநிலை உலோகங்கள் உலோக கலவைகளை உருவாக்குவது ஏன்? இடைநிலை உலோகங்களுக்கு மாறுபடும் ஆக்சிஜனேற்ற நிலைகளை பெற்றிருப்பது ஏன்? இடைநிலை உலோகங்கள் வினையூக்கி பண்புகளை பெற்றிருப்பது ஏன்? ஸோ இந்த 4 கொஷினும் அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். இதை படிக்கிறப்பவே அதையும் சேர்த்து படிச்சிருங்க. அடுத்தது ஃபிஃப்த் லெசன்லேருந்து ஓரின ஈனி அணைவுகள் என்றால் என்ன, பல்லின ஈனி அணைவுகள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. பிராக் சமன்பாட்டினை கூறு, அதில் உள்ள உறுப்புகளை விளக்குக. பூஜ்ய வகை வினைக்கான 3 எடுத்துக்காட்டுகள் தருக. Eighth question, Ca3PO4 twice calcium பாஸ்பேட்டின் கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாட்டை எழுதுக. இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறப்ப Hg2Cl2ன்னு ஒன்று இருக்குது, BaSO4ன்னு இருக்குது. நீங்கள் எடுத்துக்காட்டில் பாருங்கள், மொத்தமாகவே ஒரு 4 சேர்மம் தான் அங்கே இருக்கும். அந்த 4 பேருக்கும் கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். கொஷின் நம்பர் 9, மின்வேதி வரிசை என்றால் என்ன? கொஷின் நம்பர் 10, 10வது பாடத்திலிருந்து உயர்த்திகள் என்றால் என்ன, வினைவேக மாற்றியின் நச்சு என்றால் என்ன? ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டண்ட், அதனால ஒரே கொஷினை கொடுத்துருக்கேன். உதாரணம் கொடு. கொஷின் நம்பர் 11, ரீமர் டீமன் வினை பற்றி எழுதுக. இது வந்து ஃபீனாலோட வினை. ஃபீனாலோட எல்லா வினைகளையுமே படிச்சுக்கோங்க, எதை வேணால் கேட்கலாம், எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு தான். ஏற்கனவே கேட்டதை ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டுன்னு திருப்பி கேட்கலாம். ஏற்கனவே கேட்டதை ஏற்கனவே கேட்டாச்சேன்னு கேட்காம புதுசாக கேட்கலாம். ஆனால் எல்லா வினைகளுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நெக்ஸ்ட் 12th question, aldol குறுக்கம் என்றால் என்ன, அதன் வினை வழிமுறை.
விவரி இல்லை எழுது. மாற்றுக. பென்சீன் டயசோனியம் குளோரைடை ஃபீனாலாக மாற்றணும். பென்சீன் டயசோனியம் குளோரைடை ஃப்ளூரோபென்சீனாக மாற்றணும். இந்த பென்சீன் டயசோனியம் குளோரைடு வந்து நிறைய கரிமச் சேர்மங்களை தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. அந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸ் நிறைய நமக்கு இருக்குது. அப்படியே ஒரு நாளைக்கு 2 வினை அப்படின்ற மாதிரி படிச்சுட்டு தயாராகிடணும். காரணம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த பென்சீன் டயசோனியம் குளோரைட் கூட நம்ம ட்ரீட் பண்ணுற பொருள் தான் வேறுபடும். கண்டிஷன்ஸோடு சேர்த்து படிச்சுக்கணும். கொழுப்பு மற்றும் நீரில் கரையும் வைட்டமின்கள் எவை? கடைசியாக 15th லெசன்லேருந்து எதிர் ஆக்சிஜனேற்றிகள் என்றால் என்ன? உதாரணம் கொடு.